அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இப்ராஹிம் எழுதியிருக்கிற கடையநல்லூர் புராணம் இந்த இந்த புத்தகத்தை பத்தி பேச விரும்புகிறேன். ஏற்கனவே இந்த புத்தகத்தை முதல்ல படிச்சுட்டு அதை பத்தி ஒரு இது ஒரு குறிப்பு நம்ம குழுமத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தேன். அந்த குழுமத்தில் அனுப்பி வச்சு அனுப்பி வச்சிருந்த விஷயத்துல வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக நான் பேச போறேன். ஏன்னா அதை அனுப்பும்போதே வந்து ரெண்டு பார்ட்டாக அனுப்பிச்சிருந்தேன் இவருக்கு, இப்ராஹிமுக்கு. முழு முழுசா அனுப்பிச்சிட்டு இதை முழுசா போடலாமா இல்லை பாதி மட்டும் அனுப்பலாமா, பாதி மட்டும் போடலாமா? ஏன்னா என்னதான் வந்து எந்த ஒரு படைப்பு கொத்துக்கறி போட்டாலும் அறிமுகத்தப்ப கொத்துக்கறி போடுறதுலன்ற ஒரு நல்ல சீரிய நெறியோட வாழறவங்க நம்மெல்லாம். விமர்சனத்தப்ப எவ்வளவு வேணா பண்ணலாம், ஆனா வந்து அறிமுகத்தப்ப வச்சு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு சீரிய நெறியோட வாழறதுனால ஒரு பாதியை மட்டும்தான் வந்து அப்போ குரூப்ல போட்டோம். ஆனா அந்த அந்த ஒரு பாதியை பத்தி நான் இப்ப முதல்ல விலக்கி இது சொல்லிடுறேன். ஆஹ் ஒரு புது எழுத்தாளருடைய புத்தகம் அப்படின்னு வரும்போதே வந்து ஓகே, நானும் ஸ்வேதாலாம் கிடையாது, நானும் நானும் ஒரு புது எழுத்தாளர் தான். பெரிய ஒரு புத்தகம் வரும்போதே நமக்கு ஒரு பயம் இருக்கும், என்ன எழுதியிருப்பாங்க இவங்க, என்ன மாதிரி இது பண்ணிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு படிக்கிற பழக்கம்ன்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. படிக்கிறதுக்கு முன்னாடி எழுத்தாளர் ஆகிறதுன்றது வந்து ஒரு ஒரு பெரிய கெட்ட பழக்கம். அது தமிழ்ல வந்து ரொம்ப ரொம்ப நார்மலா இருக்கிற ஒரு கெட்ட பழக்கமாவே இருக்கு. படிக்கிறதுக்கு முன்னாடி எழுத்தாளர் ஆயிடுறது அப்படின்ற ஒரு கெட்ட பழக்கம். ஏன்னா ஏன்னா வந்து ஓகே, நான் வந்து ராஜராஜ சோழனை பத்தி ஒரு கற்பனை கதை எழுத போறேன் அப்படின்ட்டு இது வரைக்கும் யாருமே எழுதாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பத்தி நிறைய பேர் எழுதிட்டாங்கப்பா அப்படின்னு ஒரு யாராவது ஒருத்தர் சொல்றதுக்கு இருக்கணும், அல்லது நீங்களாவது படிச்சு பார்த்து பத்தி எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்ல சொல்லணும். சுஜாதா வந்து இதுல சொல்லும்போது முதல்ல அவர் தான் சொல்றாரு, நீ போய் முதல்ல புதுமை பத்திர படிச்சுட்டு வா, புதுமை பத்திர படிச்சுட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் சொல்லுவா, இதுக்கு மேல என்ன எழுதுறதுக்கு எனக்கு ஒண்ணுமே கிடையாது, விளம்பரத்தை தவிர வருது எழுதுறதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடையாது, எல்லாத்தையும் அவரே எழுதி வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட படைப்புகளை நம்ம தெரிஞ்சுக்காம நாம புதுமையா ஒண்ணு நம்ம நம்மளால படைச்சிருக்க முடியாது. அந்த விஷயம் தான் எனக்கு வந்து இப்ராஹிம் கிட்ட முதல் முதல்ல பிடிச்ச விஷயம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஒரு ஊர் சார்ந்த ஒரு ஊர் அதை தெரு சார்ந்த புத்தகம் ஒன்று எழுத போற, இதுக்கு ஏதாவது முன் உதாரணங்கள் இருக்கா அப்படின்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தார். இப்ராஹிம் வந்து என்கிட்ட கேட்டது வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர் சார்ந்த புத்தகங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா, அந்த மாதிரி புத்தகங்கள் ஏதாவது இருக்கா, அது மாதிரி உதாரணம் கேட்டு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் எனக்கு தெரிஞ்ச உதாரணங்களை நான் சொல்லியிருந்தேன். இராமருகன் எழுதிய இரட்டை தெரு அண்டு எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸான சுஜாதா வேண்டிய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் அண்ட் இந்த வகையறால வந்து ரொம்ப சொல்லப்படாத ஆனா எனக்கு மனசுக்கு மிக மிக இருக்கனால இந்த இவருடைய கிரேசி மோகனுடைய கிச்சா.
மிஸ்டர் கிச்சா அண்ட் அது தொடர்ச்சியா அமெரிக்காவில் கிச்சா எல்லாம் வந்து ஒரு ஊரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்ட்டு அந்த அந்த புத்தகங்களை அவருக்கு ரெஃபரன்ஸ் சொல்லியிருந்தேன். அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல சொல்லாத விஷயங்களை எழுதணும் அல்லது அது அந்த ஃபார்மெட்ல அந்த இதுல எழுதணும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ராஹிம் வந்து அந்த மாதிரி ஒரு நாம அதை படிச்சுட்டு இது நாம இதை பத்தி செய்ய போறோம், இதை செய்ய போறோம், இதுதான் சரி நாம செய்ய போறோம் அப்படின்ற ஒரு தெளிவு அவர்கிட்ட இருந்தது. அந்த தெளிவுக்கு முதல்ல முன்னோடிகள் யார் அப்படின்றத அவர் முதல்ல தெரிஞ்சிட்டாரு. அந்த முன்னோடிகள் சொன்னதை சொன்ன விதமாகவோ அது கூறியது குரல் இல்லாமலோ செய்ய சொல்லணும் அப்படின்ற ஒரு முனைப்பு இருந்தது. அந்த விஷயம் இந்த புத்தகத்துல நிச்சயமாவே வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு என்னால் உறுதியா சொல்ல முடியும். ரெண்டு மூணு தெருக்கள் கொண்ட ஒரு ஊர், இந்த இந்த கடையநல்லூர்ன்ற ஊர் நான் பார்த்தது கிடையாது. ஆனா இந்த புத்தகம் வந்து எனக்கு ஒரு பெரிய சித்திரத்தை உண்டு பண்ணியிருக்கு. அந்த சித்திரத்தை தான் நான் சொல்றேன். ஓகே, உண்மையான ஊர் எப்படியான ஊருன்றது தெரியாது. ஆனா இப்ராஹிம் வர்ணிச்ச கடையநல்லூர்ன்ற ஊர், அந்த ஊர் என்னன்னா ஒரு ரெண்டு மூணு தெருக்கள் கொண்ட ஒரு ஊர், அதில் இருக்கும் சில கதாபாத்திரங்கள், அதுக்கு ஏற்படுற சில சிக்கல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம டிவிட்டவே அது அது கூட சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுல நாஸ்டாலஜியா கூட வந்துடும். நம்முடைய நாஸ்டாலஜியா நாம வந்து சின்ன பையனா இருந்தப்போ பண்ண விஷயங்கள் எல்லாம் கூட வந்துடும். சிறு பிராயத்தின் நினைவுகள் நிச்சயமா கூட வரும். அந்த அதை அதை உரைய வைக்கிறது, அந்த நம்முடைய சிறு பிராயத்தின் நினைவுகளை ஃப்ரீஸ் பண்ணி அதை ஒரு ஒரு போட்டோ மாதிரி ஒரு இது மாதிரி ஒரு பதிவு பண்ணி வைக்கிறது அப்படின்றது தான் இந்த புத்தகத்தினுடைய நோக்கம்னா அது நிச்சயமா நிறைவேறிக்கிறது தான் நான் சொல்லுவேன். அடுத்து எழுத்தாளனுக்கு மிக முக்கியமான குணம்னு எல்லா எழுத்தாளர்களும் சொல்றது வந்து அப்சர்வேஷன். ஒரு விஷயத்தை வந்து பார்க்கும்போது அது எப்படி ஒவ்வொரு நுணுக்கமா ஒரு விஷயத்தை கவனிச்சு அந்த விஷயத்தை நம்ம வந்து இது பண்ணும்போது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு நம்பகத்தன்மை கூடும். அந்த இடத்துக்கு கொண்டு போய் வைப்பாங்க. ஒரு எழுது எழுதும்போது ஒரு அந்த எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எக்ஸ்பிளனேஷன் அதிகமாக கொடுக்குறோமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் வைப்பாங்க. அந்த எக்ஸ்பிளனேஷன் நிறைய வார்த்தைகள் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, குறைவான வார்த்தைகள் இருந்தாலும் பரவாயில்ல. இவர் வந்து எழுதியிருக்காரு, இப்ராஹிம் எழுதியிருக்காரு, ஒரு ஆட்டை பத்தி சொல்றாரு. அது ஒரு கன்னி வகை ஆடு, அவர் வீட்டை போலவே அதன் நீள அதன் நீள அகலமும் அதிகம், அந்த ஆட்டின் நீள அகலமும் அதிகம், கருநிறம், முகத்திலும் காதுகளிலும் கழுத்திலும் வெள்ளை கோடுகள், அடிவயிற்று பகுதி மற்றும் கால்களில் உள்ளே வெண்மை நிறத்தில் இருந்தது அப்படின்ட்டு ஒரு ஆட்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கூட அவ்வளோ டீப்பா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த டீட்டெயிலிங் அந்த டீட்டெயிலிங் அவருடைய எழுத்துல இருந்தது. அது வந்து அவருடைய அப்சர்வேஷனை காமிக்குது. அந்த அப்சர்வேஷன் ஒரு எழுத்தாளருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை அவர் வந்து காட்சிப்படுத்தும் போது ஒரு ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்துறது அப்படின்றதுக்கு அந்த அப்சர்வேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். அது நம்பகத்தன்மையை நிச்சயமா கூட்டுது. ஒரு இது விஷயத்தினுடைய நம்பகத்தன்மையை நிச்சயமா கூட்டுது.
அழகான வரிகள் நிறைய வந்து அப்படி படிக்கும்போது ஒன்று ரெண்டு வரிகள் அப்படி ஒரு ஒரு செகண்ட் நிறுத்திட்டு மறுபடியும் திரும்பி போயிட்டு ஆஹா இவர் இப்படி சொல்றாரா அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கிற வரிகள் சிலது இருந்தது. லைக் இருட்டில் மிச்சம் இருக்கும் மருதாணியிட்ட கை தீக்காயம் போல் இருந்தது. இருட்டில் மிச்சம் இருக்கும் மருதாணி மருதாணியிட்ட கை தீக்காயம் போல் இருந்தது. வயதானவர்களின் நடவடிக்கையில் யானையின் சூதானம் தெரியும். இது மாதிரி ஒரு பொங்கல்ல நிலடுற முந்திரி பருப்பு மாதிரி இந்த வார்த்தைகள், இந்த அழகான வார்த்தை வார்த்தை கோர்வைகள் இது சுவையை கூட்டுது. இந்த இந்த இதுக்கு சுவையை கூட்டுது. நம்மளால இந்த ரசிக்க முடியுதுன்னா அந்த அந்த ஊர்ல இருந்தவங்க வந்து இன்னுமே அதிகமா ரசிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஊர்ல இருந்தவங்க, அதை பார்த்தவங்க, கடையநல்லூர் இருந்து பார்த்தவங்களுக்கு இந்த புத்தகம் வந்து இன்னுமே வந்து ஒரு நல்ல ஒரு வாசிப்பு அனுபவத்தை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல் புத்தகம்ன்றது வந்து சிலருக்கு அடையாளமா இருக்கும். இவருக்கு இந்த இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அபாரமான தொடக்கமா நான் பார்க்கிறேன். சரளமா அழகா எழுதுறாரு. இது இன்னும் நிறைய எழுதணும். ஓகே, இப்போ இப்போ வந்து குறைகளை பத்தி சொல்ல போனா ஒன்று ரெண்டு கதைகளை தவிர மற்ற கதைகளை வந்து தன்னளவில் ஒரு முழுமை பெறாததா தெரியுது எனக்கு. அதாவது என்னன்னா ஒரு கதைக்கு வந்து ஒரு க்ளோஷர் கிடைக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இவர் ஆசிப் வந்து ஆசிப் எனக்கு அடிக்கடி சண்டை கூட வரும் இந்த இந்த ஒரு மேட்டர்ல. சிறுகதைன்றது ஒரு ஃபார்மட்டுக்குள்ள இருக்கணுமா கூடாதா அப்படின்ற அந்த அந்த ஒரு விஷயம். லைக் ஓகே, ஒரு பத்திரிகைக்கு எழுதப்படுற கதைன்றது வந்து முதல் வரியிலேயே ஆரம்பிச்சிடணும், கடைசி வரியில வந்து ஒரு திடுக்குன்னு திருப்ப இருக்கணும். இந்த ஃபார்மட் தான் ஃபார்மட்னு நான் சொல்லலை, இது ஒரு ஃபார்மட். ஓகே, இது ஒரு ஃபார்மட். ஆனால் சிறுகதைக்கு ஒரு க்ளோஷர் ஒன்று இருக்கணும் அப்படின்றது அது அது எல்லா கதைக்குமே இருக்கணும். அந்த கதையினுடைய பல கதைகள் வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் சொல்லிட்டு டப்புன்னு முடிச்சிடுறேன். அந்த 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 விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப அவசரமாக முடிக்கப்பட்டதாக பல கதைகள் எனக்கு தோணுது. ஒரு கதையினுடைய ஃப்ளோல வந்து சரி போதும் இவ்வளோ நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. லைக் அது சின்ன வயசுல சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஊர்ல ஒரு நரியான், அதோட கதை சரியாம், எதுவும் கதை கேட்கணும்னு ஆர்வத்தோட உட்காந்துவனுக்கு அதோட கதை தெரியும். அந்த மாதிரி உணர்வு நான் எனக்கு சில கதைகள்ல ஏற்பட்டது. ஒரு அந்த க்ளோஷர் வந்து அந்த கதைகள்ல வரல அப்படின்றது என்னுடைய ஃபீலிங். அதே போல வந்து ரொம்ப சைவமான கதைகள், சைவமான கதைகள்னா வந்து ஓகே வெட்டுக்குத்து அடி அடி நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா கதைகள் எல்லாமே வந்து ஒரு இவரும் நல்லவர், அவரும் நல்லவர், எல்லாரும் நல்லவங்க, ஓகே எல்லாம் எல்லாம் நல்லவங்க இந்த ஊர்ல இருக்காங்க, அந்த ஊர்ல இருந்து நானும் வந்திருக்கேன். அதாவது ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக அது மாதிரி எழுதியிருக்காரான்னு தெரியல. ஏன்னா ஒரு ஊர்ல இருந்தா நிறைய விஷயங்கள் அடிதடி வெட்டு குத்துகள் நிறைய நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்க இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். அந்த மாதிரி விஷயங்களை இவர் வந்து வேணும்னே தவிர்த்திருக்காரோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஓகே, அது அப்படி தவிர்க்க வேண்டாம், தவிர்க்க வேண்டாம். Okay, let us be controversial, அதில் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஓகே, நம்ம வந்து அது ஓகே, குறிப்பாக வந்து இந்த மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நம்ம ஏதாவது எழுதுனா வந்து அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஓகே, ஒரு ஆரம்ப கட்ட எழுத்தாளருக்கு இருக்கும். ஆனால் நான் ஆரம்ப கட்ட எழுத்தாளர் இல்லை, கொஞ்சம். அதே போல வந்து இந்த இந்த கடையநல்லூர் அந்த ரெண்டு ரெண்டு தெருவில் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டு முன்னிட்டு கும்பல் கொண்டாலும் அதை நான் கதையாக்கிடுவேன் அப்படி அப்படின்னு ஒரு ஒரு பிடிவாதமா இருந்திருக்காரு. ஒரு ஒரு கதைக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு இந்த கதைக்கு வந்து ஒரு முடிவு மட்டும், அந்த முடிவு எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஒரு பெண் வந்து க ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் ஆகி போறா அப்படின்ற மாதிரி ஒரு கதை ஒண்ணு இருக்கு. அந்த கதை இந்த முடிவுல வந்து அந்த அதுல வந்து இன்னொரு இன்னொரு பெண்ணை பார்த்தா அவ ஏக்கப்படுறான். இன்னொரு பெண்ணுக்கு வந்து she has much more freedom to choose when she is going to get மேரிட்ன்றதுல அவளுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு அப்படின்ற அந்த அதை பார்த்து அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு மைல்டா ஒரு பொறாம வருது அப்படின்றத கோடிட்டு காமிச்சிருக்காரு. மேல போனா வந்து அதான் பயம் இல்லையா? ஓகே, நாளைக்கே வந்து அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகி ஊரெல்லாம் வந்து பேசுறாங்க அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்துல அதை மைல்டா கோடிட்டு மட்டும் காமிச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, அந்த கதையின் முடிவுல வந்து அந்த கார், அந்த பொண்ணு போயிட்டு இருக்க கார் வந்து காலி வீட்டு வாசலை தாண்டி கொண்டிருந்தது. எட்டி பார்த்தேன், வீடு அமைதியாக இருந்தது, அவள் நிம்மதியாக தூங்கி கொண்டிருப்பாள் போல இருக்கிறது அப்படின்ற மாதிரி அது முடிச்சோம்னா அதுக்கு ஒரு க்ளோஷர் கிடைக்கும். அந்த அந்த பொண்ணுக்கு வந்து அந்த ஏக்கம் அப்படின்றது வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா அதுல வந்து உள்ள இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு முடிவை நம்ம கொண்டு வர முடியும், ஒரு க்ளோஷரை கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் சீரியஸா சொல்ல போனா வந்து நான் அந்த டைம்ல நான் படிச்ச நிறைய புத்தகங்கள் மத்தியில வந்து இது வந்து நூறு மடங்கு பெட்டரா தான் இருந்தது. ஆஞ்சுன்ற கதையை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுறேன். அது வந்து ஒரு ஒரு அம்மா, ஒரு விதவை அம்மா, அவருக்கு ரெண்டு பசங்க. ஒரு பையன் வந்து நல்லா படிக்கக்கூடிய பையன், ஒரு பையன் வந்து வீட்லயே உட்காந்துட்டு அம்மாவுக்கு அணுக்கமா இருக்கக்கூடிய ஒரு பையன். அந்த அம்மாவுக்கு அணுக்கமா இருக்கக்கூடிய பையன் ஆனா வந்து பொறுப்பு இல்லாத பையன். ஆனா அம்மாவுக்கு வந்து எப்பவுமே அந்த பொறுப்பில்லாத பையன் மேல மட்டும்தான் பாசம் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த படிக்கிற பையனுக்கு இது இருக்கும். அந்த படிக்கிற பையன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்கூல்ல நல்லா மார்க் வாங்கி வெளிநாட்டுக்கு போயிட்டு இது பண்ணிட்டு வெளிநாடு அமெரிக்காவுக்கு போயிட்டு இது பண்ணும்போது கூட வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு வச்சுப்பான். ஆனா வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து மறுபடியும் நான் ராமானுஜத்துக்கிட்ட போனோம், மாஞ்சி கிட்ட போனோம், மாஞ்சி கிட்ட போனோம் அப்படின்னு அவங்க கிட்டயே இது பண்ணிட்டு இருப்பான். ஆஹ் அது அந்த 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 பையன் இந்த நல்லா படிக்கிற பையன் அவனுடைய பார்வையில தான் அந்த கதை சொல்லப்பட்டிருக்கும். என்னதான் இருந்தாலும் நான் வந்து அவனுக்கு ஈக்குவலா ஆகவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இதுவோட அந்த இவனுடைய ஏக்கத்தோட அந்த கதை முடிஞ்சிருக்கும். அந்த பையன் அந்த மாஞ்சு செத்து போயிடுவான். செத்து போன பிறகு இனிமே அவனை அவங்க கூட என்னால் கம்ப்ளீட் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி அந்த கதை முடியும். ஆனா நான் எதுக்காக அந்த கதையை வந்து நான் ஒரு உதாரணமா சொன்னேன்னா, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நம்ம வந்து ஒவ்வொரு ஊர்ல ஒரு இதை பார்க்கும்போது இந்த மாதிரி கேரக்டர்கள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கேரக்டர்களை நம்ம உள்வாங்கி அதை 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 நம்ம தெளிவா செதுக்கணுமே தவிர வெறும் சித்திரங்களை நம்ம செதுக்கிறதுல, வெறும் சித்திரத்தை நம்ம காட்டுறதுல பெரிய அளவுல இது கிடையாது. இவர் நிறைய சித்திரங்களை காமிச்சிருக்காரு. அதாவது அத்தனை கதைகளுமே வந்து ஒரு ஒரு சித்திரம், ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி அல்லது ஒரு frame, you just go there and see இது நடக்குது அப்படின்ற மாதிரி காமிக்கிறார். ஆஸ் அ ரைட்டர் எனக்கும் அது பிடிச்சமான ஃபார்மேட்டு தான். நான் எப்பவுமே நான் எழுதுற ஸ்டைலும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி வந்து ஏன் இந்த சித்திரத்தை நான் காமிக்கிறேன் அப்படின்றதுக்கு வந்து ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு ஒரு இது இருக்கணும், ஒரு வியூ இருக்கணும். அந்த வியூ வந்து நிச்சயமா இவருக்கு இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனா அந்த வியூ வந்து இதுல தெளிவாக சொல்லப்படவில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா வந்து இவர்கிட்ட எழுத்து நல்லா அழகா வருது. ஆனா வந்து he has to practice more and இந்த மாதிரி இன்னும் கதைகளை இது பண்ணி நல்லா எழுதி வளரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. நன்றி.